செக்கச்செவேல்னு ஒரு பழம் சப்பாத்திக்கள்ளி பழம். பலாப்பழத்தில் குத்தாத முள், இதில் குத்தி கிழிக்கிற முள். அப்படி தேய்ச்சா தான் அந்த சின்ன முள்ளெல்லாம் போகும். முட்கள் நிறைந்த அதேபோல் மருத்துவ குணமும் நிறைந்த பழம் சப்பாத்திக்கள்ளி பழம். வறட்சியான இடத்திலும் செழிப்பாக வளரக்கூடியது நம்ம சப்பாத்திக்கள்ளி செடி. இதில் பழம் மட்டும் இல்லை, பூவும் மருத்துவ குணம் நிறைந்தது. பாருங்க பாருங்க, முட்களை பாருங்க. அவ்வளவு ஈஸியாக இதை சாப்பிட முடியாது. ஏன்னு கேட்டால் சிறு முள், பெரிய முள், நட்சத்திர முள்னு ஏகப்பட்ட முள் இருக்கும். இந்த சப்பாத்தி கள்ளியில் பழம் மட்டும் இல்லை, பூ, இலை கூட பெரிய மருத்துவ குணம் நிறைந்தது. ஆஹா, சபா, சரியான பழம். பழத்தை பாருங்க. ஆஹா, இலைகள் சப்பாத்தி மாதிரி ரவுண்டாக இருக்கனால சப்பாத்தி கள்ளின்னு பேர் வந்துருச்சா தெரியல. இதனுடைய சுவையை பற்றி சொல்லணும்னா சொல்லவே வேண்டாம், அலாதி. இதை பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. இந்த பழத்தை நீங்கள் முதல் முறையாக பறிக்க போறீங்கன்னா பல குத்துகள் வாங்கிட்டு தான் வருவீங்க, பார்த்துக்கோங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக பறிக்கணும். அங்கே பாருங்கள், பழத்தை சுற்றி வெறும் முள்ளாக இருக்கும். ரோஜாவில் தான் முள்ளை பார்த்துருக்கோம். ஆகா, ரொம்ப கஷ்டப்பட்டு பறிக்கணும். ஆனால் குத்தக்கூடாது. சின்ன முள், பெரிய முள், நட்சத்திர முள். இந்த பழத்துக்கு உள்ளார ஒரு நட்சத்திர முள் இருக்கும், அதையும் எடுத்துடணும். பாருங்க, பழத்துக்கு மேலே இருக்கிறது எல்லாமே முள்ளு தான். முட்கள் நிறைந்த பழம். ஆகா, ஆனால் அதில் மருத்துவ குணம் தான் ஏகப்பட்டது. அப்படியே கஷ்டப்பட்டு மெதுவாக பறிக்கணும். கையில் கண்டிப்பாக முள் குத்தும், குத்தாமல் இருக்கவே இருக்காது. ஆகா, அப்படியே அடுத்த பழத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடுறப்ப நம்ம கையில் கண்டிப்பாக முள் குத்தும். முள் குத்துறதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டோம்னா பழத்தை சாப்பிட முடியாது. முக்கியமாக பெண்களுக்கு முக்கியமான பழம். அந்த மாதிரி தரையில் போட்டு நல்லா தேய்க்கணும். தேய்ச்சோம்னாலே அந்த முள்ளெல்லாம் போயிடும். சிறு முள்ளெல்லாம் நிறையா போயிடும். அப்புறம் வீட்டில் வந்து கட் பண்ணணும். பிசிஓடி, கருமுட்டை, மாதவிடாய், கரு கலைந்து போதல் பெண்களுக்கு அலாதியான பழம். ஆகா, கலரை மட்டும் பாருங்க, குங்குமப்பூ கலரே தோற்று போயிடும். அவ்வளவு சிகப்பான கலர். பாக்கெட்டில் அடைச்ச கூல்ட்ரிங்க்ஸ் அது இதை தான் வாங்கி சாப்பிட்றோம். இதை வாங்கி நம்ம சாப்பிட மாட்டேங்கிறோம். இது பறிக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையினால என்னவோ. இதுக்குள்ளே ஒரு நட்சத்திர முள் சின்னதாக இருக்கும், அதை கஷ்டப்பட்டு எடுத்துருங்க, இல்லாட்டி வாய்க்குள்ளே போயிடும். முக்கியமாக பித்தப்பை, மலக்குடல், குரல் வளை, ஞாபக மறதி, கண் பார்வை, உடல் பருமன், ரத்த அழுத்தம். முக்கியமாக குடிநீரை இது சுத்தம் செய்யும். ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சின்ன முள்ளை மட்டும் எடுத்துருங்க. அந்த எடுத்துட்டு இதுக்கு பேர் நட்சத்திர முள். பெரிய பழத்தில் பெருசாக இருக்கும் முள். இது ரொம்ப சின்ன பழம்னால ரொம்ப சின்னதாக இருக்கும் முள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. ஆஹா, முள்ளை எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இந்த பழம் நமக்கு சாப்பிட ஏற்றது. இது ரத்தத்தை சுத்தம் பண்ணும், ரத்தத்தை அதிகரிக்கும். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஏற்ற பழம். நன்றி.